Welcome Team. உலக பொருளாதாரத்தினுடைய எண்ணெய் மற்றும் எரிவாயு, ஆயில் அண்ட் கேசோலின்ஸ், இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு மாற்றம் வந்துகிட்டு இருக்கு. என்ன மாதிரியான மாற்றம், அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா மின்சார வாகனத்தினுடைய எழுச்சி. மின்சார வாகனம் அப்படிங்கிறது என்ன, ஒரு ஷார்ட்டா டிஃபைன் பண்ணோம்னா மின்சார வாகனம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லைங்க, பவர்ட் பை எலக்ட்ரிக் மோட்டார், மின் மோட்டாரால இயக்கப்படக்கூடிய ஒரு வாகனம். Capable of being charged from an external source, அதாவது வெளிப்புற மின்சாரம் மூலமாகவும் சார்ஜ் செய்யக்கூடியது. இதாங்க ஷார்ட் டெஃபினிஷன். கீ இம்பாக்ட் என்ன, முக்கிய தாக்கம் என்ன? எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ங்கிறது பெட்ரோலிய தொழில் துறையில ஏதாவது ஒரு மாற்றத்தை உண்டாக்குதுன்னு சொன்னா மிகையாகாது. டிஸ்ரப்டிங் த பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். உதாரணமா நார்வே, சைனா, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் ஒரு தூய்மையான ஆற்றலுக்காக கிளீன் எனர்ஜி அப்படின்னு ஒரு செக்டார் இருக்கு இல்லையா, அதுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ஆதரிக்கிறாங்க. எண்ணெய் தேவையின்மையை அதிகரிக்குது, which means ஆயிலோட டிமாண்ட் டிராப் ஆகுது. ஷெல், பிபி இது மாதிரியான எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாமே இதுக்கு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் முதலீடு செய்ய தொடங்கிட்டாங்க. அது சம்பந்தமான இன்வென்ஷன், அதுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு தயாராகிட்டாங்க. சோ அரசு, கவர்மெண்டோட நடவடிக்கை என்ன எடுக்கிறாங்கன்னா, உதாரணமா கலிபோர்னியால 2035ல இருந்து பெட்ரோல் கார்ஸ் பேன் பண்ண போறாங்க. இது திட்டமாகத்தான் இருக்குது, இன்னும் செயல்படுத்துறதுக்கான எந்த ஆக்கப்பூர்வ தகவலும் இல்லைங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன். சோ எண்ணெய் மற்றும் எரிவாயு இந்த தொழிலுக்கான சவால்கள் என்ன, challenges for oil and gasoline industries அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, எண்ணெய் சார்ந்த நாடுகள் ரெவன்யூ குறையுதுங்க. எண்ணெய் சார்ந்த நாடுகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட ரெவன்யூ வருவாய் குறைய வாய்ப்பு இருக்குது. எரிசக்தி தொழில் இருக்குது இல்லையா, அதுல இருந்த வேலை இழப்புகள் அதிகமாகும். பரிவர்த்தனை அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருக்குதுங்க. மாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடாப்டேஷன் ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு ஆற்றல் துறை எனர்ஜி செக்டார்ஸினுடைய எதிர்காலம் என்ன, ஃபியூச்சர் என்ன? எண்ணெய் நாடுகள் வந்து பொருளாதாரத்தை மாத்தணும், டைவர்சிஃபை எக்கானமிஸ்ங்கிறது தான் அவங்களுக்கு கை கொடுக்கும். இதை மட்டுமே நம்பிக்கிட்டு இருந்தாங்கன்னா பெரிய அடி வாங்குறதுக்கு, ஒரு திண்டாட்டத்திற்கு ஆளாக வாய்ப்பு நேரிடும். எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் சார்ஜிங், அதே போல பேட்டரி அப்படிங்கிறது பெரிய முதலீடு வேணுங்க. அது ஒரு பெரிய சேலஞ்ச். ஒரு பேட்டரி வந்து 1-2 காருக்கு நம்ம செட் பண்ணிடலாங்க, ஒரு ஊருக்கே நம்ம பேட்டரி செட் பண்ணணும், கன்சியூம் பண்ண அந்த எலக்ட்ரிக் எல்லாம் சேவ் பண்ணி வைக்கணும், ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்கிறது சாதாரணப்பட்ட விஷயம் இல்ல. It's a big challenge. So பொருளாதார தடுமாற்றங்களை தவிர்க்கணும்னா ஒரு திட்டமிடப்பட்ட மாறுதல் அவசியம். Strategic transition, that's a key factor. So நிலைத்த வளர்ச்சி, பொருளாதார நிலை பெறும் சமநிலையில இருக்கணும். Requires strategic planning to prevent economic shocks. இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. என்னையா இருக்கட்டும், அது சம்பந்தப்பட்ட தொழில் உயிர் வாழுமா இல்ல அழிஞ்சிருமா? எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் தாக்கத்தினால உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Criticism most welcome.